உங்களோட தில்லு துட்டு 1, 2 அப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஒரு ரைட்டிங்ல ஸ்கிரிப்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு குருவா இருந்து உதவி பண்ணியது திரு இந்திரா சவுந்தரராஜன் சார். அவர் இப்போ இங்கே இல்லை, இறந்துட்டாங்க. அவருடைய மறைவு மிகப்பெரிய ஒரு இழப்பு எங்களுக்கு. இருந்தாலும் அவருடைய ஆன்மா எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து எங்களோட இருந்து சப்போர்ட் பண்ண நம்புகிறோம். அவருக்கு இந்த நேரத்தினுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த படத்தினுடைய விழாக்கு வருகை தந்துள்ள எங்களுடைய எஸ்டிஆர், ஸோ அவரை பற்றி நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். அதாவது அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்கே இல்லை. ஸோ அவர் தான் சினிமாவில் என்னை கொண்டு வந்தது. அதுக்கு முன்னாடியே அவர் படத்தில் நான் வந்துட்டு அட்மாஸ்பியர் நடிச்சிருக்கேன், காதல் அழிவதில்லை படத்தில். அதுக்கப்புறம் அவர் எடுத்து போட்டு பார்த்துட்டு, இது நடு நடுவில் வந்து மூஞ்சில் இவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்த நீயும் நானும் கூல் சுரேஷும் தான் நடுவில் போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்போம். ஸோ பார்த்துட்டு இது பண்ணாரு. அதுக்கப்புறம் மன்மதனில் கூப்பிட்டு கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் சான்ஸ். மன்மதனில் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போய் நான் ரெடியாக நின்றுட்டு இருக்கேன். அதில் வந்து அவர் அந்த மொட்டை கேரக்டராக உள்ளே வருவார். வந்த உடனே நான் வந்து வாங்க இந்த மாதிரி என் பேரை கேட்பாரு, இன்ட்ரடியூஸ் ஆகும், இதுதான் சீன். நான் ரெடி ஆகிட்டேன், நான் ரெடியாக இருந்தேன். அப்புறம் அவர் வந்தோன்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் போயிட்டே இருந்துச்சு. நான் டவுட் ஆகிட்டு என்ன ஏதாவது ஆளுகளை மாத்துறாங்களா இல்லை என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு போயிட்டு மெதுவா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை நீ லொல்லு சபாலேருந்து வந்திருக்கீங்க, இப்போது ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் காட்ட போகிறோம், உங்களுக்கு ஒரு கிளாப்ஸ் வரணும் ஓப்பனிங்கு, அதுக்காக யோசிச்சுட்டு இருக்க, சும்மா ஜென்ரலாக வந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னார். நான் வந்துட்டு எனக்கு கிளாப்ஸா தேட்டரில் அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை லொல்லு சபா டிவியில் ரீச் இருக்குல்ல, கண்டிப்பாக உங்களுக்கு தேட்டரில் கிளாப்ஸ் வரும் அப்படின்னாரு. அப்போ நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி ஒன்று பண்ணலாம், நான் வந்தோடனே உன் பேர் கேட்குறேன், உன் பேர் என்னன்னா அப்போதான் வச்சோம் பாபின்னு வச்சோம். உன் பேர் என்னன்னு கேட்குறேன், நீ வந்துட்டு பாபின்னு சொல்லு. நான் எக்கோல வந்து ஒரு 3 இடத்துல பாபி பாபி பாபின்னு அப்படி போட்டுட்டு மியூசிக்லாம் காமிச்சிட்டு அப்புறம் நான் சீனுக்குள்ள நம்ம போகலாம் அப்படின்னாரு. நல்லா இருந்துச்சு. அவருக்கு என்னன்னா என்னை காட்டும் போதே ஒரு கிளாப்ஸோட காட்டணும் அப்படின்றதுக்காக சொன்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், இதை இப்படி ஒன்று பண்ணலாமா என்ன, நீங்க கேளுங்க, நான் வந்து 3 தடவை நானே பாபி பாபி பாபின்னு சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க அந்த டைலாக் சொல்லுங்க, அப்படி பண்ணலாம் அப்படின்னு. அவரு சிரிச்சுட்டு சரி நல்லா தான் இருக்கு, ஆனா பில்டப்பா இருக்காது, ஆனா நல்லா தான் இருக்கு அப்படின்னாரு. நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அந்த ஃபர்ஸ்ட் டைலாக் அவர் வந்து எனக்கு கேட்பாரு, உன் பேர் என்னன்னு. நான் உன்ன பாபி பாபி பாபின்னுவேன். உன்ன அவர் பாபி பாபி பாபின்னு, ஒரு பாபி தாண்டா என் பேரு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா பில்டப்புக்காக 3 தடவை சொல்லணும் அப்படின்னு. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் சீன் அவரோட ஆரம்பிச்சது. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அன்னைக்கு தியேட்டர்ல ஸ்கிரீன்ல எனக்கு கிளாப்ஸ் வரணும் அப்படின்னு எடுத்துக்கிட்ட அந்த அக்கறை ஆகட்டும் அந்த அன்பாகட்டும் இன்னைக்கு வரைக்கும் குறையவே இல்லை. அதே அன்பு அதே அக்கறை இப்போ பண்ற STR49லயுமே என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, டைரக்டர் கூப்பிட்டு சாண்டாக்கு என்ன வேணும், சாண்டா எப்படி நம்ம நல்லா யூஸ் பண்ண முடியும், சாண்டாக்கு என்ன பண்ண முடியும், அதை முதல்ல யோசிங்க அப்படின்னு தான் சொன்னாரு. அன்னைக்கு கூட வீட்டில் போய் மொட்டை மாடியில பார்த்து ஒரு 3 hours discussion பண்ணும்போது என்னை பத்தி மட்டுமே தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பும் அரவணைப்பும் கொண்ட ஒரு அருமையான ஒருத்தர் எனக்கு கிடைச்சது. உண்மையிலேயே நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும், எங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். ஸோ ரொம்ப நன்றி. I love you all the time. அதனால எனி டைம் எப்பவுமே அவருக்கு பின்னாடி அவர் கூட நான் கண்டிப்பா நிற்பேன். அது எதுவா இருந்தாலும் என்னவா இருந்தாலும். அது நிச்சயமா இந்த வருஷம் STR49 நீங்க பாப்பீங்க சொல்லி arya முறைக்கிறான். ஏன்னா நாங்க கஷ்டப்பட்டு செலவு பண்ணி சச்சின் தேட்டரை புக் பண்ணா நீங்க ரெண்டு பேரும் பேசி. அது அடுத்தது இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் arya. ஸோ arya தான் எனக்கு தெரியும். arya தான் நிகாரிகா ப்ரொடக்ஷன் அவங்களை கொண்டு வந்தது. கொண்டு வரும்போது எல்லாமே சூப்பராக போச்சு. இப்போ arya வந்து ஒருத்தர் சொன்னாங்களே கிஷோர் எங்க, இவர் தான் கிளாரிட்டி கிஷோர். இவரை கூட்டிட்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டான். இவரை ஃபர்ஸ்ட் கேட்டோன்னா என்ன சார்னா அவர் வந்து ஒன்றும் இல்லை சார், எனக்கு கிளாரிட்டி இருந்தா போதும் அப்படின்னாரு. நான் உடனே சரி ஓகே கிளாரிட்டி தானே அப்படின்ட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேப்பர் கேட்டேன்னு வச்சுங்களேன், வெள்ளை பேப்பரா இல்லை ப்ரௌன் பேப்பரான்னு. வெள்ளை பேப்பர் கோடு போட்டுதா போடாதா? கோடு போட்டது. இப்படி போட்டதா இப்படி போட்டுதா? சரி இப்படி போட்டது. சரி போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு A4 sheet வேணுமா சின்னதா வேணுமா? இப்படியே போயிட்டே இருக்கும் இந்த கிளாரிட்டி. இதுக்கு எண்டே கிடையாது. நான் சொல்லுவேன் சார் நீங்க எதனா ஒரு பேப்பர் கொடுங்க நாங்கள் எடுத்துட்டு போறோம் அப்படின்ட்டு. ஸோ என்னன்னா சினிமால இந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியா நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணது இவர் கூட தான். ஆனால் அது நல்லா இருந்துச்சு. ஏன்னா பிஃபோர் பேப்பர்ல நம்ம எல்லாத்தையும் கிளாரிட்டியா பண்ணதுனால இவ்வளவு பெரிய படத்தை எங்களால் கொஞ்சம் ஈஸியா எடுக்க முடிஞ்சது. ஸோ அவருக்கு முதல்ல நன்றி, ரொம்ப thank you sir. கிளாரிட்டியா இருக்கா பேச்சு? ஸோ அதுக்கப்புறமா arya என்னுடைய நண்பர்ல இந்த உயிர் நண்பன் அப்படின்வாங்களே அந்த மாதிரி. நாங்க கல்லூரியின் இல்ல காசு கொடுத்துருக்கான்னு சொல்லிதான் ஆகணும். அதாவது கல்லூரியின் கதை படத்துல தான் நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆனோம். ஃப்ரெண்ட் ஆனோடனே ஃபர்ஸ்ட் படத்துல நல்லா க்ளோஸ் ஆயிட்டோம். அப்போ வந்து படத்துலலாம் பாத்தீங்கன்னா ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸா பெங்களூர்ல இருந்து ரிச் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல வந்து நடிக்க வைப்பாங்க. அவங்க தான் கூட வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்போ எந்த வந்து மன்மதன் ரிலீஸ் ஆகி ஒரு 2 படம் தான் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. பெருசா எனக்கு தெரியாது வெளியே. ரெண்டாவது அவங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. arya தான் ஹீரோ. அவங்க அறிந்து மறியாமல் நடிச்சு முடிச்சுட்டு ஆனால் ரிலீஸ் ஆகல. ஸோ நாங்களாம் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம், எங்களுக்கு கேரவன் கிடையாது. அப்போ அவங்கெல்லாம் நீங்க யாருன்னு என்ன கேட்கும்போது நான் arya ஹீரோன்னு தெரியும் இந்த படத்துல. நீங்க யாருன்னு ஒன்று arya என்னது இவரை யாருன்னு கேட்டீங்களா, இவர் தான் comedy super star, South India comedy super star தான். ஆனால் அவங்களாம் is a comedy super star South India, yes Telugu, Malayalam, Tamil, all language is a super star தான். உடனே அந்த பொண்ணுங்களாம் ஒரு மாதிரி டவுட்டா என்ன பார்த்தாங்க. பார்த்தோன்னே டக்குன்னு arya மச்சான் அவங்க டவுட்டா பாக்குறாங்க, டக்குன்னு ஒரு காமெடி பண்ணு அப்படின்னா. ஏய் என்னடா சம்மந்தமே இல்லாம காமெடி சூப்பர் ஸ்டார் இப்ப காமெடி பண்ணுன்ற, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணு பண்ணு தப்பாயிடும் நீ பண்ணு அப்படின்னா. சரி நானும் எழுந்து அவங்க முன்னாடி சரி பழைய பாட்டுக்கு இப்ப இருக்க ஹீரோஸ்லாம் டான்ஸ் பண்ண அப்படின்னு ஆடி காமிச்சிட்டு இருக்கேன். அவங்க சிரிக்கல.
மச்சான் பத்தலை இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு. இதுதான் நாங்கள் விஎஸ்ஓபியில் கூட வச்சிருந்தோம். உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அவனும் வந்துட்டான் நடிக்கிறதுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா அவன் ஹீரோயினா நான் ஹீரோவா நடிச்செல்லாம் ஆடிட்டு இருக்கோம். அவங்களாம் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இதை டைரக்டரும் ப்ரொடியூசரும் பார்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டு, என்ன சார் ஒரு ஹீரோ ஒரு காமெடியன்னு அந்த பொண்ணு முன்னாடி போய் டான்ஸ் ஆடினு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்போது, இல்லை இல்லை சார் அவனை வந்து ப்ரூவ் பண்ண நான் சொன்ன மட்டும் எனக்கு ப்ரூவே பண்ண வேணாம், என்னை விட்டுரு, நான் காமெடினா இல்லாம கூட போறேன்ட்டு. அதுக்கப்புறமா அந்த காமெடி சூப்பர் ஸ்டார்ன்றது அவன் விடவே இல்லை. சேட்டை படம் அப்போ காமெடி சூப்பர் ஸ்டார் டைட்டிலே எனக்கு போட்டுட்டான் படத்துல. நான் லிங்கால நடிக்கும்போது ரஜினி சார் கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க காமெடி சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு. நான் ஒன்றும் இல்லை இல்லை சார் arya தான் போட்டான்னு. நீங்க சொல்லாமலா போட்டிருப்பான் அப்படின்னு. சார் சத்தியமா நான் சொல்ல சார், அதாவது என்னை எந்த லெவல்ல மாட்டிட்டு இருக்கானா எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி. ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு மேட்ரு ஒன்று சொல்ல போறேன், அதை கேளுங்க. என்னாச்சுன்னா இந்த படம் ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி ஆனந்த் போய் லைன் சொல்லிட்டான், arya பிடிச்சி போச்சு, arya சூப்பர் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லி முடிச்சுட்டு 6 மந்த் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் முடிச்சுட்டு வடக்குப்பட்டி ராமசாமி, அப்புறம் இங்க நான் தான் கிங்கெல்லாம் முடிச்சுட்டேன். ஸோ அப்புறம் arya வந்தான், அவங்க ஃபுல் ஸ்டோரி சொன்னாங்க, arya கேட்டுட்டான். நான் இந்த இன்பிட்வீன்ல ஒரு இடம் வாங்கினேன். இடம் வாங்கி வீடு ஒரு பழைய வீட்டோட வாங்கினேன். அந்த வீட்டை வந்து ரெனோவேஷன் பண்ணிட்டு அங்கே போயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால நான் மூவ் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் அம்மாவும் ஒய்ஃபும் வெள்ளிக்கிழமைனா அந்த வீட்டுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றுவாங்க. ஆல்மோஸ்ட் அந்த வீடு செட் ஆயிடுச்சு, தான் போக போறோம் அப்படின்ட்டு. arya கதை கேட்டு முடிச்சு எங்கடா இருக்க அப்படின்னு சொன்னா, மச்சான் இந்த மாதிரி நான் இந்த ஒரு இடம் வாங்கியிருக்கேன், அங்கே ஒரு வீடு இருக்கு, அது ரெனோவேஷன் பண்ணிட்டு வரேன். சரி நீ அங்கே நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அங்கே வந்தோம். வந்து மச்சான் படம் சூப்பராக இருக்கு, கதை நல்லா இருக்கு, நம்ம பண்ணிடலாம், எவ்வளோ செலவுனாலும் பிரச்சனை இல்லை, செம்மையாக பண்ணிடலாம். சரி இது நான் இதான் மச்சான் வீடு நான் சொன்னேன். பார்த்துட்டு இல்லை, ஏய் ஏன்னா வீடு நல்லாவே இல்லையா மச்சான், அவன் உள்ள வாங்க உள்ள எல்லாம் போய் பார்த்துட்டுல மச்சான் இந்த வீட்டை இடிச்சிரு அப்படின்ட்டான். நான் ஒண்ணு ஷாக் ஆகி, மச்சான் வீட்டெல்லாம் இடிக்க முடியாது மச்சான், நான் வீட்டெல்லாம் சொல்லிட்டேன், இதை ரெனோவேஷன் பண்றோம், இடிச்சா நிறைய செலவாகும், அதுவும் இல்லாம ரொம்ப நாள் ஆகும்னா, ஏய் கம்முனு நீ ஏதாவது ஒன்று இப்படிதான் பண்ணு ஏடா கூடமா, அதுக்கப்புறமா வந்துட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான்னா வீட்டு இடிக்க சொல்லி உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மச்சான் சந்தான வீடு தான் அட்ரஸ், நான் உனக்கு அனுப்புறேன், இந்த வீட்டை வந்து இடிச்சு ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணு. உடனே அவன் வந்து ஒரு பாய்க்கு ஃபோன் பண்ணா, ஒரு பாய் ஒருத்தர் வந்தாரு. சண்டே நைட் இது நடக்குது, மண்டே டியூஸ்டே வெனஸ்டே தேர்ஸ்டே இடிச்சு தரமட்டமாக்கி எல்லாத்தையும் வாரின்னு போயிட்டாங்க. வெள்ளிக்கிழமைனா எங்க அம்மா ஒய்ஃபும் போய் விளக்கு ஏற்றுவாங்கல்ல, அவங்க வெள்ளிக்கிழமை போயிருக்காங்க, நான் சொல்லலை ஏன்னா திட்டுவாங்க அப்படின்ட்டு. எங்க அம்மா போயிட்டு வீட்டை காணோம் சொல்லி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தெருவு போயிருக்காங்க, அந்த தெருவு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு போன் அடிக்கிறாங்க, ராஜா நம்ம வீட்டை காணும்பா அப்படின்ட்டு. நான் எப்படா சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு வரமா நான் சொல்றேன், மாட்டேன் வீட்டை காணும்டா. இல்லைம்மா நான் வந்து சொல்றேமான்ட்டு. அம்மா இல்லைம்மா arya வந்தா அன்னைக்கு பார்த்துட்டு வீட்டை இடிச்சுட்டு புதுசா காட்டலாம் நல்லா வரும், நான் அவன் சொன்னா கரெக்டா இருக்குமா அப்படின்னு. உடனே எங்க அம்மா ஷாக்கா, ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் படத்துல தான்டா இப்படி பண்ணுவீங்க, நிஜ வாழ்க்கையில பண்ணுவீங்க, ஒரு வீட்டை இடிச்சுட்டு கிரவுண்டா ஆக்கிடுச்சு.
ஸோ இந்த லெவல் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆனா என்னன்னா இதுல ஒரு விஷயம் நான் சொல்றது, ரெண்டு பேருமே இது வரைக்கும் அந்த கல்லூரி கதையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பயந்ததே கிடையாது. சினிமால இப்படி பண்ணலாம், அப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம் பயந்ததே கிடையாது. எதுவா இருந்தாலும் தைரியமா பண்ணுவோம். ஐயோ அது அப்படி ஆயிடுமோ, ஐயோ இப்படி ஆயிடுமோ, இப்படி பண்ணா அப்படி ஆயிடுமோ அப்படின்ற பயம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. வாழ்ற வரைக்கும் ஜாலியா வாழ்வோம், நல்லபடியா வாழ்வோம், என்ன வருதோ பார்ப்போம், ஃபேஸ் பண்ணுவோம், அப்படியே போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம். அந்த ஒரு எனர்ஜி தான் இன்னைக்கு வரைக்கும் arya வை இங்க ஒரு இந்த இடத்துல கொண்டு வந்து ப்ரொடியூசரா நிக்க வச்சிருக்கு. என்னையும் ஒரு படம் பண்ணி போயிட்டு இருக்கிற இடத்துல வச்சிருக்கு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பயந்ததே கிடையாது. இந்த படம் நீங்க சொன்ன மாதிரி, arya சொன்ன மாதிரி என்னோட பிரச்சனையை தீர்த்து படத்தை பண்றதெல்லாம் வந்துட்டு வேற யாருன்னா இருந்தாங்கன்னா என் வீட்டு வாசலே தான் பத்திட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு. ஏன்னா arya சொன்னது, நீ இந்த படம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் வேற படம் கமிட் ஆகாத, ஃப்ரீயா பண்ணு, உன் பிரச்சனை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், உன் வேலை படத்தை ஜெயிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொன்னா, அதுக்காக இறங்கி இந்த படத்துல வேலை செஞ்சிருக்கேன். நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா arya க்கு நான் திருப்பி தருவேன். மிகப்பெரிய வெற்றி படமா இது இருக்கும்.